அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு முருக வழிபாடு, துர்க்கை வழிபாடு, ஹனுமன் வழிபாடு, இது மூன்றுமே செய்ய மிகச் சிறந்த நாள். இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான பதிவு தான் உங்ககிட்ட கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம பாக்குறீங்கன்னா subscribe பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீப ஒளி திருநாளை முன்னிட்டு எப்படிலாம் வந்து நம்ம வந்து விளக்குகள் வந்து எத்தனை விளக்கு வைப்பேன் அப்படிங்கிறத வந்து நான் போன வாரம் வந்து முந்தா நாள் போட்டு இந்த வீடியோல வந்து சொல்லியிருந்தேன். அதை பார்க்காதவங்க பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தீப ஒளி திருநாளுக்கு நம்ம என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும் முதல்ல அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏன்னா கடைசி நேரத்துல போய் நம்ம எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது நம்மளால போய் டக்குன்னு போய் வாங்க முடியாது. ஏன்னா இப்ப வேற மழைக்காலமா இருக்கு. அதனால வந்து நம்ம கொஞ்சம் மழையே பெஞ்சாலும் நம்ம வந்து உள்ளேயாவது நம்ம வந்து வீட்டுல வந்து தீபம் வந்து ஏற்றி தான் ஆகணும். ஸோ அதுக்காக வந்து நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நல்லபடியா வந்து இந்த தீப ஒளி திருநாள்ல நம்ம எப்படி வந்து ஒளிகளால வந்து வெளிச்சத்தை கொடுத்து நமக்கு வந்து நல்லது பண்ணுதோ அதே மாதிரி இந்த உலக மக்களுக்கு எல்லாமே சுபிக்ஷமா அமையணும் அப்படின்னு நினைச்சு நம்ம இந்த தீப ஒளி திருநாளை நல்லபடியா வேண்டிக்குவோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லும் போது நமக்கு பயமா தான் இருக்கு. சில மக்கள் பாதுகாப்பான இடத்துல இருக்காங்க, சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பற்ற நிலையில வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பாதுகாப்பா வந்து நல்லபடியா இந்த பூமியில வாழணும் அப்படிங்கிறத வந்து வேண்டிக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடர்றேன். அதனால வீடியோவை Skip பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு தகவல் பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். பொதுவாகவே இந்த பண்டிகை காலங்கள்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து நமக்கு வந்து நம்ம அடிக்கடி செய்யும் போது அது வந்து ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் செய்யறோம், இந்த மாதிரி வந்து பண்டிகைகள்னால இந்த மாதிரி நம்ம வீட்டுல வந்து ரொம்ப எப்பவுமே செய்ய மாட்டோம் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பா வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம மறக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நம்ம முதல்ல எழுதி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்ப கார்த்திகை தீபத்துக்கு நமக்கு முக்கியமா என்னென்ன தேவைப்படும் அப்படின்னா கண்டிப்பா விளக்கு தேவைப்படும். விளக்கு வந்து பாத்தீங்கன்னா பழைய விளக்கு இருந்தா அதை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து 2 விளக்குகளாவது நம்ம வாங்கணும். நான் வந்து பாத்தீங்கன்னா நேற்று தான் வாங்கினேன். இது வந்து கலர் பெயிண்ட் பண்ண இந்த விளக்கு இலை மாதிரி இருக்கும் பச்சை கலர்ல. இந்த விளக்கு வந்து 2 வாங்கியிருக்கேன். எப்பவுமே நம்ம புதுசா வந்து கார்த்திகை தீபத்துக்கு சம்பிரதாயத்துக்கு 2ஓ 5ஓ 7ஓ ஏதோ ஒரு எண்ணிக்கையில உங்களுக்கு விருப்பமான எண்ணிக்கையில நீங்க வந்து விளக்கு வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நான் வந்து 2 விளக்கு தான் வந்து வாங்கியிருக்கேன். ஏன்னா என்கிட்ட விளக்கு வந்து நிறையவே இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா விளக்கு வந்து நான் 2 மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கு சாணம், நெய், பால், தயிர் இது எல்லாமே கலந்து வந்து நமக்கு 5 கோமியம் இதுல வந்து செய்யறது ரொம்ப வந்து நல்லது. இது வந்து பாத்தீங்கன்னா யாகம் வளர்க்கறதுக்கு ஈடானது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வீட்டுல ஏத்துறது. நான் வந்து கொஞ்ச நாளா வந்து வாங்காம விட்டுட்டேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வந்து கண்டிப்பா வந்து நம்ம கார்த்திகை தீபத்துக்கு ஏத்தணும்னு சொல்லி நான் வந்து வாங்கியிருக்கேன். கண்டிப்பா நீங்களும் வாங்கி ஏத்துங்க. வீட்டுல இருக்க திருஷ்டிகள் எல்லாமே வந்து அகலும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விளக்கு காமிச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நெய் வாங்குறதுனா உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நெய் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா இழுப்பை எண்ணெய் கொஞ்சமா வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த இழுப்பை எண்ணெய் எதுக்காகனா குலதெய்வ விளக்கு நீங்க ஏத்துறீங்க அப்படின்னா கண்டிப்பா இழுப்பை எண்ணெயில ஏத்துங்க. அதே மாதிரி அன்னைக்கு பிரதோஷம் நாளும் வர்றதுனால நீங்க வந்து ஊமத்தங்காய் தீபம் ஏத்தும் போதும் இந்த இழுப்பை எண்ணெய் கண்டிப்பா தேவைப்படும். அதனால இழுப்பை எண்ணெய் வாங்குறவங்க கண்டிப்பா இழுப்பை எண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லெண்ணெய் நம்ம வீட்டுல இருக்கும், இழுப்பை எண்ணெய் வந்து மறந்துடுவோம். குலதெய்வத்துக்கு நம்ம இழுப்பை எண்ணெய் ஏத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் எண்ணெய் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் திரி வகைகள். திரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சு திரி வாங்கிக்கோங்க. இதுல நிறையவே இருக்கும். இது வந்து 30 ரூபா இந்த பாக்கெட்டு. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடையில வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த 25 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி மொத்தமா வாங்கிக்கிட்டோம்னா இது ஒரு திரி போட்டாலே போதும். ரொம்ப லென்த்தியா தான் இருக்கும் பஞ்சு திரி. நம்ம வந்து ரெட்டை திரி தான் எப்பவுமே போடுவோம் இல்லையா? ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லென்த்தா போடும்போது நம்ம ஒரு திரி போட்டாலே போதும். குட்டியா போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா ரெட்டை திரி போடுங்க. அதே மாதிரி நான் வந்து குத்து விளக்குல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திரியா தான் போடுவேன். ஏன்னா ரெட்டை திரி போட்டா ரொம்ப மொத்தமா எரியும். தீபம் வந்து அப்படியே முத்து முத்தா எரியணும் அப்படின்னா நல்லா பஞ்சு திரியை நல்லா திரிச்சு விட்டு எண்ணெயை நல்லா துவைச்சு அதுக்கப்புறம் நல்லா திரிச்சு அந்த நுனியை வந்து நல்லா சின்னதாக்கி அதுக்கப்புறமா ஏத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் திரி. இது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து நான் விநாயகருக்கு ஏத்துவேன். அப்படி இல்லைன்னா எருக்கம் திரி வாங்கி விநாயகருக்கு ஸ்பெஷலா அன்னைக்கு ஒரு தீபம் ஏத்தலாம். இந்த சிகப்பு திரி வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கும் அதே மாதிரி முருகப்பெருமானுக்கும் நம்ம ஏத்தலாம், அம்பாளுக்கும் ஏத்தலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கும் வாராகி அம்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் குலதெய்வத்துக்கும் கலசத்துக்கும் இந்த தீபத்தை ஏற்றும் போது இந்த சிகப்பு திரியை வந்து நான் வந்து பயன்படுத்துவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பச்சை திரி. பச்சை திரி வந்து பாத்தீங்கன்னா குபேரருக்கு உகந்தது. இந்த பச்சை திரியை வந்து நீங்க குபேரருக்கு குபேர விளக்கு ஏத்தும் போது வடகிழக்கு பகுதியில நீங்க ஏத்துவீங்க ஒரு விளக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா குபேர விளக்கு ஏத்தும் போது இந்த பச்சை திரியை போட்டு ஏத்துங்க. அதே மாதிரி உப்பு தீபம் ஏத்துவீங்க அன்னைக்கு அப்படின்னா கண்டிப்பா உப்பு தீபத்திலையும் இந்த பச்சை திரி வந்து ஏத்துங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு தான் வந்து குபேரர் வந்து கீழே வந்து இருப்பாரு. மகாலட்சுமியோட அருளாலதான் குபேரருக்கு இவ்வளவு செல்வம் வந்து கிடைச்சது. சோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க வந்து இந்த மகாலட்சுமி தீபமான உப்பு தீபத்துக்கு நீங்க வந்து பச்சை திரி போடலாம். அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா மற்றபடி நார்மலா நீங்க மற்ற அகல் விளக்குகள் ஏத்தும் போது இது வந்து பூத்திரின்னு சொல்லுவாங்க. இது நம்மளே செய்யலாம். இந்த பூத்திரியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மற்ற அகல் விளக்கு எல்லா இடத்துலயும் வைப்பீங்க இல்லையா, சின்ன சின்ன விளக்கு, அந்த விளக்குக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பூத்திரி வந்து வாங்கிக்கலாம். இப்படி வாங்கணும்னா கொஞ்சம் வந்து இது வந்து காசு கூட தான், 30 ரூபாய். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க பஞ்சு காட்டன் வாங்கி நீங்க வந்து கீழே வந்து உருட்டி மேல வந்து மெலிசா வந்து திரிச்சு விட்டீங்கனாலே போதும். நம்ம நார்மலா அந்த பஞ்சு வந்து விற்கும் பாத்தீங்களா, அதை வாங்கி கூட நீங்க வந்து திரி வந்து திரிச்சுக்கலாம். இவ்வளவு திரி வந்து நம்மளால வாங்க முடியாது, நிறைய விளக்கு ஏத்துறேன் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். பஞ்சு வந்து வாங்கி நீங்க இந்த மாதிரி வந்து கீழ்ப்பகுதியில வந்து கொஞ்சம் அகண்டமாவும் மேல வந்து கூர்மையாவும் நீங்க வந்து திரிச்சு நீங்க வந்து பஞ்சு திரி, இந்த பூ திரி வந்து போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சமா விட்டாலே போதும். கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் எரிஞ்சாலே போதும். நீங்க வந்து நல்லா எண்ணெய் விட்டுட்டு நல்லா வந்து இந்த இதை முறுக்கி விட்டுட்டு நீங்க வந்து தீபம் ஏத்துனீங்கன்னா நல்லாவே எரியும். இது வந்து மற்ற அகல் விளக்குக்கு நீங்க வந்து ஏத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாம்பிராணி, இந்த மாதிரி கப் சாம்பிராணி நீங்க வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பால் சாம்பிராணி நீங்க போடுவீங்க அப்படின்னா அது இன்னுமே நல்லது. இந்த மாதிரி மூலிகை சாம்பிராணி, பால் சாம்பிராணி எல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. கொட்டாங்குச்சி இருந்தா அதெல்லாம் வந்து வெயில்ல வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்ல கூட பத்த வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சு நம்ம அதுல வந்து சாம்பிராணி போட்டுக்கலாம். ஏன்னா இப்பெல்லாம் கறித்துண்டுலாம் கிடைக்கிறது இல்லை, ரொம்ப கறிக்கொட்டையெல்லாம் அதெல்லாம் வச்சு நம்ம சீமனை வச்சு நம்ம பண்ண முடியல. அப்படி இருந்தா நீங்க அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சூடம் வந்து ரொம்ப முக்கியம். தீபாராதனை காமிக்கிறதுக்கு சூடம் ரொம்ப அவசியம். சூடம் வந்து இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து வாசனை மிகுந்த ஒரு ஊதுபத்தி வந்து வாங்கிக்கோங்க. இந்த ஊதுபத்தி வந்து தாளம்பூ ஊதுபத்தி, இது நல்ல வாசமா இருக்கும். இந்த மாதிரி வந்து ஊதுபத்தி நல்ல வாசனை, மல்லிகை, ரோஜா இந்த மாதிரி ஃபிளேவர்ல நீங்க வாங்கி வச்சீங்கன்னா வீடு ஃபுல்லா மணக்க மணக்க இருக்கும். நமக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பூஜைக்கு முக்கியமானது பூ தான். அந்த பூக்கள் வந்து நல்லபடியா வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்ப பனினால வந்து பாத்தீங்கன்னா பூக்கள் எல்லாமே இப்படிதான் வருது, கொஞ்சம் டேமேஜா தான் ஆகி வருது, ரொம்ப வாடி போன மாதிரிதான் இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் முன்னாடியே வாங்கி நல்ல பூவா கிடைக்கும் போது வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி தீ வாங்காதீங்க. ஆன்லைன்ல விற்கிது. ஆனா வந்து இதுல என்ன வந்து யூஸ் இல்லை அப்படின்னா, இந்த இது நெய் விளக்குன்னு சொல்லி நம்ம வாங்கி போடுறோம். இந்த பாத்தீங்கன்னா திரி வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இந்த திரி வந்து எரிஞ்சு எரிஞ்சு பாத்தீங்கன்னா இது அப்படியே அணைஞ்சு போயிருது, மெழுகு மாதிரி அணைஞ்சு போயிருது. இது வந்து மெழுகுதான் ஆக்சுவலா, நெய்யே கிடையாது, நெய் வாசனையே வராது, டால்டா மாதிரி தான் இருக்கும். இந்த திரி வந்து இத்தனோண்டு தான் இருக்கு. இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா திரி வந்து அவ்வளவா அவங்க ஃபுல்லா கொடுக்க மாட்டாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது ஏத்தும் போது இது வரைக்கும் எரியுது, அதுக்கப்புறம் அணைஞ்சு போய் அந்த மெழுகு வந்து அதுக்குள்ளேயே தான் இருக்கு. அதனால வந்து இந்த மாதிரி வந்து ஆன்லைன்ல ரெடிமேடா விற்குதுன்னு சொல்லி வாங்காதீங்க. இது வந்து எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லே கிடையாது. ஏத்தி ஒரு செகண்ட்லேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த திரி வந்து அணைஞ்சு போயிருது. அந்த மெழுகு வந்து அப்படியே விளக்குலேயே வந்து ஒட்டி வச்சு கெட்டியாயிருது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அதனால தீபம் ஏத்துற பயனே இருக்காது. அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா, நல்லா வந்து காய்ச்சின நெய்யை நீங்க வந்து நெய் வந்து வாங்கி கெட்டியா இருக்குன்னா நல்லா உருக்கி அதை வந்து இந்த மாதிரி வந்து தீபத்துல நீங்க வந்து திரியை போட்டுட்டு அதுக்கு மேல வந்து நெய்யை ஊத்துனீங்கன்னா அழகா வந்து நின்னுக்கும். அது ஆறுனோடனே அப்படியே குடிச்சுக்கும். அதுலயே வந்து நீங்க ஏத்தலாம். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு செலவு மிச்சமா தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வாங்கி அது வந்து எரியாம போறதுக்கு நம்மளே வீட்டுல செஞ்சுக்கலாம். இந்த பூத்திரிய வந்து அந்த நடுவுல இருக்க அகல் விளக்குல வச்சு அதுக்கப்புறமா நீங்க அதை வந்து நெய் கொஞ்சம் விட்டீங்கன்னா நடுவுல வந்து நின்னுக்கும். அது ஆறுனதுக்கு அப்புறம் அதுல வந்து நீங்க வந்து தீபம் ஏத்தலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெமோ காட்டணும் அப்படின்னா நான் நாளைக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீப திருநாளுக்கு இப்படிலாம் வந்து ரெடி ஆகணும் அப்படிங்கிறத வந்து நல்லபடியா வந்து புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதெல்லாம் வாங்கலையோ அதெல்லாம் வந்து 2 நாளைக்குள்ள வாங்கி வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலம் அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, கிராமத்துலலாம் அந்த எண்ணெயெல்லாம் தடவி கையில தடவி மேல வந்து ஹைட் வந்து எவ்வளவு எட்டுதோ அது வரைக்கும் நம்ம செவுத்துல வந்து வச்சோம்னா கொஞ்சம் தள்ளி போகும் ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கு அதில் நம்பிக்கை இருந்தா செஞ்சு பாருங்க. தீபம் வந்து ஏத்துறது நம்ம தான் ஏத்தணும் அப்படிங்கும் போது அதுக்கு சில விஷயங்கள் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படின்னா வீட்டுல வந்து பெண் பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்ல சொல்ல அவங்க வந்து ஏத்திடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்ப நான் எப்படி தீப விளக்கெல்லாம் வந்து அன்னைக்கு கழுவி வச்சிருந்தேன், விளக்கு அகல் விளக்கெல்லாம் அதெல்லாம் எடுத்து எப்படி வச்சிருக்கேன், ஸ்டோர் பண்ணிருக்கேங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் நான் சனிக்கிழமையே வந்து கழுவி வச்சிருந்தேன். அப்போ உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருப்பேன், அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு அட்டை பாக்ஸ்ல வந்து நல்லபடியா வந்து எடுத்து வச்சுட்டேன். தீபத்தன்னைக்கு இந்த அட்டைப்பெட்டி எடுத்து அழகா வந்து ஒரு தாம்பூலத்துல மஞ்சள் குங்குமம்லாம் விளக்குக்கு வச்சு திரி போட்டு எண்ணெய் வச்சு ஒவ்வொரு இடத்துல போய் வைக்கணும்னா அந்த இடத்துல போய் வச்சாலே போதும். துணை தீபம் கொண்டு எல்லாத்தையும் ஏத்தனியா தீப்பெட்டியும் வந்து நம்ம ரொம்ப வேஸ்ட் பண்ணாம இருக்கலாம். இப்ப எங்க வீட்டுல கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே வந்து ரெடி ஆயாச்சு. இதுக்கு முக்கியமான ஒரு தீபத்திரி வந்து நான் வாங்கியிருக்கேன். அது என்னங்கிறத உங்களுக்கு முடிஞ்சா இன்னைக்கே நான் வீடியோல போடுறேன், அப்படி இல்லைன்னா நாளைக்கு போடுறேன். மிஸ் பண்ணாம பாருங்க. அந்த தீபத்திரியை வந்து நீங்க கண்டிப்பா வாங்குங்க. உங்களுக்கு அதனுடைய பயன்களோட நான் சொல்றேன், அப்புறமா உங்களுக்கே புரியும். இந்த தீபத்தை வந்து நான் தொடர்ந்து 2 வருஷமா ஏத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியான ஒரு தீபம். அந்த தீபத்தை வந்து நான் வந்து அதை பத்தி சொல்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி like பண்ணுங்க, share பண்ணுங்க. Thank you.